முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. தங்கம், இது ரொம்பவுமே எமர்ஜென்சியான பதிவு தங்கம். நம்மளுடைய உறவு ஒண்ணு கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு வந்து A1 positive ரத்தம் தேவைப்படுது. கோயம்புத்தூர்ல வந்து கேஎம்சி ஹாஸ்பிட்டல். அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து டேக் பண்ணி போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாருனாச்சும் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க A1 positive ரத்தம் இருக்கிறவங்க, யா காசு பணம் கொடுத்து உதவுறதெல்லாம் என்னையா, இந்த மாதிரி நேரத்துல ரத்தத்தை கொடுத்து நம்ம உதவுறோம் பாத்தீங்களா, தெய்வத்துக்கு சமம் அப்படிம்பாங்க. அவங்க அம்மா கண்ணுக்கு யாரு போனாலும் அவங்க தெய்வமா தான் தெரியுறாங்க. A1 positive ரத்தம் ரொம்பவுமே emergency வார்டுல இருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு போய் ரத்தத்தை கொடுக்கணும். அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே, உங்க பேஷண்டோட நம்பர் எல்லாமே நான் அதுல டேக் பண்ணி போடுறேன். தயவு செஞ்சு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. A1 positive ரத்தம் கேஎம்சி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர்ல. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க உறவுக்காரவங்க யாருனாச்சும் பிளட் குரூப் A1 positive அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கான ஒரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா கோயம்புத்தூர் மக்கள் யாருனாச்சும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சத்தியமா நம்பிக்கையில அந்த வீடியோ போடுறேன் நான்.